தாயை லேசா நினைக்காதீங்க, பாப்பாவை லேசா நினைக்காதீங்க, உம்மாவை லேசா நினைக்காதீங்க. உங்களுக்காக வாழக்கூடிய ஜீவன் அது. எங்களுக்காக உலகத்துல கஷ்டப்பட்ட ஜீவன் அது. எங்கட சொர்க்கம் அவங்கட கால்ல தான் இருக்குது. ஹரத்துல கண்டேன், ஹரத்துல கண்டேன், மக்காவுல கண்ணால கண்டேன். ஒரு வாலிபன் தந்த தாய வீல் சேர்ல வச்சு தள்ளி கொண்டு வந்தார். ரமலான்ல நீங்க பெரிய பெரிய நூறு ரக்காத், ஐம்பது ரக்காத் தஹஜ்ஜத்ல நின்று அழ தேவையில்ல. உம்மாட துவாவை வாங்குங்க, நீங்க சொர்க்கவாதி ஆகுவீங்க. வீல் சேர்ல தள்ளிட்டு வந்தான். அந்த தாய்க்கு நடக்கேல, அந்த தாய்க்கு நடக்கேலா. கொண்டந்து தாயுடைய காலை ஒசத்தி ஜம்ஜம் தண்ணி எடுத்தான். எடுத்து தாயிட கால்ல ஊத்தினான். ஊத்தி வடியக்கூடிய தண்ணீரை தண்ட வாயை வைத்து குடித்தார்.